வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, அக்ஷய திருதி அன்று சமையல் அறையில இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து செல்வ வளத்தை பெருக்கக்கூடிய ஒரு பரிகாரம் பார்க்க போறோங்க. அது கூடவே வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த அக்ஷய திருதியில அன்றைக்கு நம்ம சமைக்கக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்க வீட்டுல சமைத்தீங்க அப்படின்னா அந்த மகாலட்சுமியே ஓடோடி வந்து உங்க வீட்டுல நிரந்தரமாக தங்கி விடுவாங்கங்க. தங்குவது மட்டும் இல்லாம நம்மளோட வேண்டுதலை செவிசாய்த்து நம்மளோட வேண்டுதலை உடனடியாக நிறைவேற்றி கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சமையலையும் செய்ய போறோம். இது இரண்டையும் நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதாவது அன்றைய தினம் செய்யக்கூடிய பரிகாரம், வைரமும் தங்கமும் நிறையக்கூடிய ஒரு பரிகாரம் செய்ய போறோம். எல்லோருக்குமே தங்கம் வாங்கணும் அப்படின்ற ஆசை இருக்கு. அதே மாதிரி தங்கம் மட்டும் இல்லாம வைரம் வாங்க முடியாதா நம்மளாலலாம் அப்படின்ற ஏக்கமும் இருக்கு. இது இரண்டுமே வாங்கக்கூடிய ஒரு அம்சத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரத்தை பார்க்க போறோங்க. வீடியோக்குள்ள போய் இது ரெண்டும் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி என்னோட வீடியோவை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். பொதுவாகவே ஒவ்வொரு அக்ஷய திருதி அன்னைக்கும் நகைக்கடல்ல கூட்டம் அலைமோதுவதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அலைக்கடல் என திரளும் மக்கள் கூட்டத்தை நகைக்கடைகள்ல அன்றைய தினம் பார்க்கும்போது அந்த நாளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்கவும் முடியுது, உணரவும் முடியுது. அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம நகை வாங்கணும் அப்படின்னா அது மென்மேலும் பெருகி கொண்டே போகும் அப்படின்றது தான் நம்பிக்கையா இருந்து வருது. அத்தகைய நன்னாள்ல சமையல் அறையில நம்ம ஒரு பரிகாரம் செய்ய போறோம். அதுவும் சமையல் அறையில இருக்கக்கூடிய பொருட்களை வைத்தே நம்ம பரிகாரம் செய்ய போறோம். அப்படி செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு ரொம்பவே பலன் உண்டுங்க. அக்ஷய திருதி நாள்ல நகை வாங்குவது மட்டும் இல்லாம அன்றைய நாள்ல நம்ம எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் அது பன்மடங்கா பெருகும் அப்படின்றது தாங்க உண்மை. நம்மால வாங்க முடியாத பொருட்களை அன்றைய தினம் நம்ம வாங்கணும் அப்படின்னா அந்த பொருளானது அதிக நாட்கள் நீடித்து உழைக்கும் அப்படின்னும் சொல்லுவாங்க. பல நாட்கள் வாங்க நினைத்த பொருளை ஏதாவது ஒன்றை அக்ஷய திருதியில நம்ம வாங்கி பார்க்கும்பொழுது அடுத்தடுத்து உங்களுக்கு விருப்பமான பொருட்களை தடையில்லாம வாங்கி மகிழக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டாகுங்க.
அக்ஷய திருதி அப்படின்னாலே தங்கம் தான் வாங்கணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டுப்பாடும் கட்டாயமும் கிடையாது. ஆனா தங்கம் வாங்கணும் அப்படின்னா அந்த தங்கம் மென்மேலும் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்றது தான் நியதியா இருக்கு. அன்றைய நாள்ல வீட்டிற்கு மகாலட்சுமி தாயாரை வரவேற்க சில விஷயங்களை நம்ம செய்தோம் அப்படின்னா எளிமையாக செல்வ வளத்தை நம்மளால பெற முடியுங்க. மகாலட்சுமி கல்லுப்பில் வாசம் செய்வதாக ஐதீகம் இருக்கு. அதனால வருகின்ற அக்ஷய திருதி அன்றைக்கு தங்கம் நம்ம வாங்க முடியாவிட்டா கூட கல்லுப்பை மட்டுமாவது வாங்கி வைக்கிறது அப்படின்றத செய்திடுங்க. வீட்டில் வறுமையின்றி செல்வ நிலையானது நிச்சயம் உயர்ந்து கொண்டே இருக்குங்க நம்ம அன்றைய தினம் கல்லுப்பு வாங்கும் பொழுது. அதனால நிச்சயமா கல்லுப்பு வாங்கிடுங்க. இதற்கு முன்னாடி அன்றைய தினம் கல்லுப்பை வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை போட்டிருக்கேன். அந்த பரிகாரம் செய்தோம் அப்படின்னாலே நம்மளுக்கு கட்டாயம் செல்வ வளமானது உயர்ந்து கொண்டே இருக்குங்க. அன்றைய தினம் புதிதாக வாங்கிய கல்லுப்பை எந்த டயத்துல இந்த பரிகாரம் செய்யணும் அப்படின்றதையும் போட்டிருக்கேன். அதையும் கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோவை போய் பாருங்க. அக்ஷய அப்படின்னாலே வளர்தல் அப்படின்னு தாங்க பொருள். புராணத்துல அக்ஷய பாத்திரம் அப்படின்ற ஒன்றை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த பாத்திரத்துல நம்ம எதை போட்டாலும் அது பல மடங்கா பெருகி நமக்கு கொடுக்கும் அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் தெரியும். அதே போலதாங்க அக்ஷய திருதியை நாள்ல நம்ம வாங்கும் எந்த ஒரு பொருளும் நீடித்து உழைக்கவும் செய்யும், அதே மாதிரி பல மடங்கு பெருகவும் செய்யுங்க. கல்லுப்பு மகாலட்சுமியோட அம்சம் அப்படின்றதுனால பணம் சேர்றதுக்கு கல்லுப்பை புதிதாக அன்றைய தினம் நான் சொல்லியிருந்த அந்த டயத்துல வாங்கிடுங்க. அக்ஷய திருதி நாள்ல தங்கம், வெள்ளி, வைரம், நவரத்ன கற்கள் இது போன்ற விஷயங்களை வாங்குவது அப்படின்றது நம்மளுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வரிசையில சுக்கிரனுக்கு உகந்த வெள்ளியும் வைரமும் நம்ம வாங்கணும் அப்படின்னா சுகபோக வாழ்க்கை அமையும் அப்படின்றது நம்பிக்கையா இருந்து வருது. அன்றைய தினம் கட்டாயம் இதை உங்களால வாங்க முடியும் அப்படின்னா வாங்கிடுங்க. சுக்கிரன் வந்து சுகபோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவருங்க. அக்ஷய திருதி நாள்ல கண்ணாடி பொருட்கள், வெள்ளி பொருட்கள், வைர கற்கள் இந்த மாதிரியான பொருட்களை நீங்க வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு யோகம் உண்டாகுங்க. அது மட்டும் இல்லாம சுக்கிரனுக்குரிய பச்சரிசி, மொச்சை பயிறு இதுல ஏதாவது ஒன்றை வைத்து நீங்க இந்த பரிகாரம் செய்யுங்க. நான் வந்து இப்ப இரண்டையும் வைத்து பரிகாரம் செய்து காட்டுறேன். அக்ஷய திருதி அன்றைக்கு இந்த இரண்டையும் வைத்து நீங்க பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா கூட நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. அதுக்கு நம்மளுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னா ஒன்று பச்சரிசி, இன்னும் ஒன்று மொச்சை பயிறு. இது ரெண்டும் கட்டாயம் அன்றைய தினம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. இது எதற்கு அப்படின்னா தங்கம், வெள்ளி, வைரம் இது மூன்றும் நம்மளுக்கு நிறைய கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போறோம். இதுக்கு கண்டிப்பா ஒரு வெள்ளை நிற பட்டு துணி வேணும். அது ஒன்று எடுத்துக்கோங்க. வெள்ளை நிற பட்டு துணியில நம்ம இந்த பரிகாரம் செய்யும் போது வீட்டுல செல்வமானது வளர்ந்து கொண்டே செல்லுங்க. அதனால வெள்ளை நிற துணி எடுத்துக்கோங்க.
வைரக்கற்கள் வைர நகைகள்லாம் நம்மளால வாங்க முடியாவிட்டா கூட ஒரு சிறிய வெள்ளி நாணயமாவது இல்லை மோதிரமாவது நம்ம கிட்ட ஏதாவது ஒன்று அன்றைய தினம் புதிதாக வாங்கி நான் சொல்லக்கூடிய இந்த பட்டு துணியில வைத்து முடிச்சு போடுறது அப்படின்றத செய்யணும். இந்த முடிச்சு போடும்போது என்னென்ன பொருட்கள் சேர்க்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். பச்சரிசி அப்படி இல்லைன்னா மொச்சை கொட்டை, இது இரண்டுல ஏதாவது ஒன்று எடுத்து இந்த பரிகாரம் செய்தாலும் ஓகே தான். இல்லை நான் செய்கிற மாதிரி இந்த இரண்டு பொருட்கள்லையும் நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருளையும் சேர்த்து வைத்தீங்க அப்படின்னாலும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த பட்டு துணி எடுத்துக்கோங்க. ஒரு பட்டு துணியில பச்சரிசி போட்டுக்கோங்க, இன்னொரு பட்டு துணியில மொச்சைப்பயிறு போட்டுக்கோங்க. அது கூடவே வெள்ளி இருக்கு உங்ககிட்ட அப்படின்னா அந்த வெள்ளியை அது கூட சேர்த்து ஒரு முடிச்சா கட்டிக்கோங்க. இப்போ நான் பச்சரிசியில வெள்ளியை வைக்கிறேன். அதே மாதிரி மொச்சை பயிரில் தங்க நகை ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா வைர நகை இருக்கு அப்படின்னாலும் அந்த வைர நகையை போட்டு இந்த மாதிரி மொச்சை பயிரோட சேர்த்து முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ இதை செய்திருக்கோம் இல்லையா, இது அப்படியே ஒரு வருடம் அப்படியே இருக்கட்டும்ங்க. ஒரு வருடத்துக்கு இது எதுவுமே ஆகாது. உங்ககிட்ட வைரம் இல்லை அப்படின்னா கூட சிறிய தங்கமாவது அதில் வச்சு மூட்டை கட்டி உங்க வீட்டு சமையல் அறையில ஏதாவது ஒரு இடத்துல வச்சிடுங்க. அடுத்த அக்ஷய திருதி வர வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும். அதே மாதிரி அன்றைய தினம், அதாவது வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு மொச்சை பயிர் வாங்குவது அப்படின்றத கட்டாயம் செய்திருங்க. அது கூடவே உப்பு, ஊறுகாய், அரிசி போன்ற பொருட்கள் எப்பயுமே வீட்டில் குறையாம பாத்துக்கிறது அப்படின்றத செய்திடுங்க. இப்ப இந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யறீங்க இல்லையா, இது அடுத்த வருடம் மாற்றும் பொழுது அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மொச்சப்பயிரையும் பச்சரிசியையும் காக்கா குருவிகளுக்கு தானமாக போட்டுடுங்க. இதுக்கு இடையில நீங்க அந்த நகையை எடுக்கணும் அப்படின்னா கூட எடுத்து யூஸ் பண்ணிட்டு திரும்பவும் உப்பு தண்ணீர்ல வாஷ் பண்ணிட்டு மஞ்சள் நீரை கலந்து வாஷ் பண்ணிட்டு திரும்பவும் நல்லா காய வச்சுட்டு அந்த இதுல மூட்டை கட்டி திரும்பவும் வச்சிடலாம். அக்ஷய திருதியும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய அந்த நாள்ல இதை வாங்கி உங்க வீட்டுல சமைத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த மகாலட்சுமி தாயார் உங்க வீட்டிலேயே வந்து நிரந்தரமாக தங்கி விடுவாங்கங்க. பக்திக்கும் பாசத்திற்கும் அடிமையாவதுல ஒரு சுகம் இருக்கு அப்படின்றது மனிதர்களுக்கு மட்டும் இல்லைங்க, கடவுளுக்கும் தாங்க. உங்களுடைய பக்திக்கும் பாசத்திற்கும் அந்த மகாலட்சுமியை வசியம் செய்து நிரந்தரமாக உங்க வீட்டிலேயே வைத்துக்கொள்ள ஆசைப்படுறீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த ஒரு பொருளை அன்றைய தினம் சமைத்து வீட்டில் வைத்து வழிபாடு செய்யுங்க. இந்த வழிபாடை நீங்க செய்து வரும்பொழுது வறுமை நீங்கி கெட்ட எண்ணங்கள் எல்லாம் தூர சென்றுடுங்க. குடும்பம் செல்வ செழிப்போட மேலும் மேலும் தலை தோங்கும். சகல விதமான சௌபாக்கியங்களும் பெறப்போகக்கூடிய ஒரு எளிமையான அருமையான பரிகாரத்தையும் அந்த சமையலையும் பார்க்க போறோங்க. வருகின்ற வெள்ளிக்கிழமையும் அக்ஷய திருதியும் வரக்கூடிய அந்த நாள்ல கடைக்கு சென்று பத்து ரூபாய் கொடுத்து நான் சொல்லக்கூடிய இந்த பொருளை வாங்கி வந்துருங்க. அது என்ன அப்படின்னா நெல்லிக்காய்ங்க. பத்து ரூபாய்க்கு நெல்லிக்காய் வாங்கினா கூட போதுங்க, உங்களுடைய வீட்டில் மகாலட்சுமி நிலையா தங்கிடுவாங்க.
வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம பருப்பு சாம்பார் வைக்கிறது அப்படின்றது வழக்கமாக வச்சுருக்கோம். ஆனால் இனிமே வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில சாம்பார் கூட சேர்த்து கொஞ்சம் நெல்லிக்காயும் நல்லா கழுவி சுத்தம் செய்து கலவை சாதமாக செய்திருங்க. அதாவது நெல்லிக்காய் சாதம் செய்யுங்க. இது குடும்பத்திற்கு ரொம்ப ரொம்பவே நல்லதுங்க. அந்த சாதத்தை அப்படியே மகாலட்சுமி தாயாருக்கு நெய்வேத்தியமாக படைத்து வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்டோம் அப்படின்னா, அதாவது பிரசாதமாக சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு சாப்பிட கொடுங்க. அப்படி முடிஞ்சுது அப்படின்னா அந்த சாதத்தை இல்லாதவர்களுக்கும் வீதியில யாசகம் கேட்பவர்களுக்கு இரண்டு பேருக்கு கொடுத்தா கூட போதுங்க. அன்னதானம் இப்படி செய்யும் பொழுது இந்த நெல்லிக்காய் சாதத்தை அன்னதானம் செய்யறது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அதுலேயும் இந்த அக்ஷய திருதி சேர்ந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லாம சாதாரணமா வார வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள்லையும் இந்த மாதிரி இந்த பொருளை சமைத்து தானம் கொடுப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை சேர்த்து தருங்க. இந்த நல்ல காரியத்துல நீங்க மகாலட்சுமியோட அருளையும் ஆசையையும் பெறுவீங்கங்க. அதே மாதிரி வருகின்ற அக்ஷய திருதி அன்னைக்கு உங்களால முடிந்த நெல்லிக்காயை வாங்கி கொண்டு போய் கோவிலுக்கு கொண்டு அர்ச்சகர்கிட்ட அர்ச்சனை செய்து வாங்கி அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இந்த நெல்லிக்காயை தானம் கொடுக்கறது அப்படின்றத செய்திடுங்க. உங்க வீட்டுக்கு அருகில எந்த கோவில் இருந்தாலும் சரிதாங்க, பெருமாள் கோவிலோ இல்ல சிவன் கோயிலோ எந்த கோயிலாக இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய அம்மன் சந்நிதி இருக்கும் இல்லையா, அம்மன் அம்பாள் சந்நிதிக்கு இருக்கும் இல்லையா, அந்த இடத்துக்கு சென்று நெல்லிக்காயை கொண்டு போய் அர்ச்சனை செய்து கொள்ளுங்க. அந்த அர்ச்சனை செய்த நெல்லிக்காயை கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தானம் கொடுப்பது அப்படின்றது ரொம்ப சிறந்த பலனை கொடுக்குங்க. அது எண்ணிக்கை எப்படி கொடுக்கணும் அப்படின்னா ஒன்பது நெல்லிக்காய், பதினெட்டு இல்லை இருபத்தேழு இப்படி எண்ணிக்கையில நீங்க தானம் செய்வது அப்படின்றத கட்டாயம் செய்திருங்க. இந்த மாதிரி நீங்க அன்றைய தினம் இந்த தானத்தை செய்யும் பொழுது வாழ்க்கையில நீங்க மென்மேலும் முன்னேற்றத்தை அடையிறதுக்கு அந்த மகாலட்சுமி உங்களுடன் துணையாக நிற்பாளுங்க. ஒவ்வொரு முறையும் நெல்லிக்கனிகளை வாங்கி சமைத்து அன்னதானம் செய்யும் போது அதற்கான பணத்தை நீங்க செலவு செய்யறீங்க இல்லையா, அந்த பணம் பல மடங்கா மீண்டும் உங்க கைக்கு வந்து சேருங்க. நான் சொல்லியிருந்த இந்த இரண்டு பரிகாரத்தையும் அன்றைய தினம் செய்திடுங்க. உங்க வாழ்க்கை செல்வ நிலையில உயர்வதை நீங்க கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க முடியும். யாரெல்லாம் இந்த இரண்டு பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதாவது ஒன்று மொச்சை பயிரை வைத்தும் பச்சரிசியை வைத்தும் செய்ய போற பரிகாரம், இன்னொன்று அன்றைய தினம் சமைக்கக்கூடிய இந்த ஒரு பொருளை வைத்து சமைக்கக்கூடிய ஒரு பரிகாரம். இதை யாரு என்ன பரிகாரம் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொன்னீங்க அப்படின்னா எனக்கும் சந்தோஷமா இருக்கும், இத்தனை பேர் இதெல்லாம் செய்றீங்க அப்படின்றதுக்காக. அதனால கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.